வணக்கம். இந்த பதிவில் சில கனவு பலன்களை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். இறந்து போனவங்க கூட பேசுவது போல் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெயரும் மிக சிறப்பான புகழும் உண்டாகும். இறந்து போன தாய் அல்லது தந்தை கனவில் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களுக்கு வரும் ஆபத்தை முன்கூட்டி உணர்த்தவே இவ்வாறு கனவு வருகிறது. உங்கள் நண்பன் இறந்து போவது போல் கனவு வந்தால் வெகு விரைவில் ஏதேனும் ஒரு நற்செய்தி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நபரின் குழந்தைகள் இறப்பது போல் கனவு வந்தால் அவருக்கு வருகின்ற பேராபத்து ஒன்றை குறிப்பிடும். பிறரை அடிப்பது போல் கனவு கண்டால் நண்பர்களால் புகழ் ஏற்படும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். புகழ் பன்மடங்கு பெருகும். அழகு இல்லாத பெண் கனவில் வந்தால் உங்களுக்கு அழகான பெண் வாழ்க்கை துணையாக அமைவாள். பார்ப்பதற்கு வித்தியாசமாகவும் வித்தியாசமான மனிதன், நூதன பொருட்கள் போன்றவை கனவில் வந்தால் எதிர்வரும் தீமையை சுட்டிக்காட்டும் அறிகுறியாகும். ஆகையால் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடிதடி, தகராறு, சண்டை சச்சரவுகளில் நீங்கள் சிக்கிக் கொண்டு தவிப்பது போல் கனவு வந்தால் உங்கள் வாழ்க்கை அமைதியானதாக, உங்களை சுற்றி இருக்கும் எல்லோருடனும் சுமூக உறவு கொண்டதாக அமையும். ஒருவர் வாய்விட்டு பலமாக அழுது கொண்டிருப்பது போல் கனவு கண்டால் அவரது வாழ்க்கையில் பல இடையூறுகள் ஏற்படலாம். உங்களுக்கு ஏதேனும் ஆபத்து தொல்லை ஏற்படுவதற்காக கூட இவ்வாறு நீங்கள் கனவு காண்பீர்கள். ஒருவரது கனவில் அரிசியை கண்டால் அவரது வாழ்க்கையில் அபிவிருத்தி ஏற்படும், மிகுந்த தனலாபம் கிடைக்கும். உங்களுடைய ஆசிரியர் கனவில் வந்தால் நீங்கள் மிகவும் பணக்காரராகவும் பெருமை மிக்கவராகவும் வாழப்போகிறீர்கள் என்று பொருளாகும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.